மயிலாடுதுறை அருகே முட்டம் ஸ்ரீ மகாபலீஸ்வரர் கோவிலில் மகா சிவராத்திரி விழாவை ஒட்டி சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பமேளா புனித நீர் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகில் முட்டம் கிராமத்தில் ஸ்ரீ மகாபலீஸ்வரர் சிவன் கோவில் உள்ளது. மூன்றடி நிலம் கேட்டு விண்ணையும் மண்ணையும் பாதத்தால் அளந்த மகாவிஷ்ணு மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்கினார். ஐஸ்வர்யங்களை இழந்த மகாபலி சக்கரவர்த்தி பின்னர் முட்டம் கிராமத்தில் அமைந்துள்ள பெரியநாயகி சமேத சுயம்பு மகாபலீஸ்வரர் கோவிலில் சிவ வழிபாடு செய்து இழந்த செல்வங்களை மீட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. 1000 ஆண்டு பழமை வாய்ந்த இந்த கோவில் சிதிலமடைந்து தற்போது ஒரு சிமெண்ட் சீட் கொட்டகையில் வழிபாடு நடைபெற்று வருகிறது. மகா சிவராத்திரியையொட்டி இக்கோவிலில் இரவு முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு பால், பன்னீர், இளநீர், மஞ்சள், சந்தனம் மற்றும் திரவியங்கள் கொண்டு 4 கால சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இரவு 8 மணி முதல் கால அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரவு 11 மணி, 3 மணி, 5 மணி என 4 கால சிறப்பு அபிஷேகம் நடைபெற உள்ளது. பின்னர் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். விழாவை அகில பாரத இந்து மகா சபா சார்பில் மாநில செயலாளர் ராம நிரஞ்சன் மற்றும் கிராமவாசிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கும்பமேளா புனித நீர் மற்றும் காசி ருத்ராட்சம் வழங்கப்பட்டன.